Welcome to Deepa's Hub. இன்றைக்கி நம்ம வாழைக்காவை வச்சு வாழைக்காய் பொடிமாஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பாத்திரத்தில் தண்ணியை சூடு பண்ணி அதில் வாழைக்காவை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து வேக விடுங்க. ஒரு மூடி போட்டு வேக விடுங்க, அப்போ சீக்கிரம் வெந்துடும். இப்போ வாழைக்காய் வெந்துருச்சான்னு நம்ம ஒரு ஃபோர்க்கோ கத்தியோ வச்சு குத்தி பார்க்கும்போது அது ஈஸியாக இறங்கணும். அப்படின்னா வாழைக்காய் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வாழைக்காவை தண்ணியிலேருந்து எடுத்து நல்லா ஆற விட்டுருங்க. அந்த ஆறுனதுக்கப்புறம் துருவுனா தான் நமக்கு வந்துட்டு நல்லா பொல பொலன்னு வரும். இல்லைன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். அதுக்காண்டி நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி துருவுறது இருக்கு இல்லையா, அதில் பெரிய ஓட்டை இருக்கும்ல, அதை வச்சு துருவுங்க. அதில் தான் நல்லா பெருசு பெருசாக விழும். எல்லாத்தையும் துருவி எடுத்ததுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் பண்ணுங்கள், அப்போ நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் சூடானதும் அதில் கொஞ்சம் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக சீரகம் இது சேர்த்து இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதில் காஞ்ச மிளகாவும் பச்சை மிளகாவையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கடைசியாக கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சதும் அதில் ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த டைமில் வாழைக்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் தேங்காய் பூ கூட சேர்த்துக்கலாம், வேணும்னா சேர்த்துக்கோங்க. இதை முடிஞ்ச வரைக்கும் சூடாக சாப்பிட பாருங்கள். இல்லைன்னா ஆற ஆற இது கொஞ்சம் ட்ரை ஆகிற மாதிரி ஃபீல் வரும். ஆனால் டேஸ்ட்டு செம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.